அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஐயா வந்தனங்க. அடியேனுடைய சங்கம் ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கப்பட்டது. இந்த சங்கத்தினுடைய ஸ்தாபகர் என்று சொன்னால் நாகர்கோவில் மாவட்டத்தை சார்ந்த ஜோதிபரன் சாமிகள், சன்மார்க்க சித்தன் என்ற ஐயாவுக்கு பெயர். அவருடைய பேர் ஜோதிபரன் சுவாமிகள். அவர்களால் சில சங்கங்கள் உருவாக்கப்பட்டன. அதில் அவர்களுடைய சீடரால் இங்கு தோற்றுவிக்கப்பட்ட சங்கம்தான் இந்த சுத்த சன்மார்க்க தெய்வீக சங்கம் என்கின்ற திருநாமத்திலே இந்த பகுதியில் வந்து ஒரு மில் தொழிலாளியாக, அதாவது பஞ்சாலை தொழிலாளியாக தெய்வ திரு ராமசாமி ஐயா அவர்கள் தொண்ணூறு ஆண்டுகள், ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் தனி ஒருவராகவே ஒவ்வொரு தைப்பூச தண்டும் எழுநூற்றி ஐம்பது எட்நூறு பேருக்கு தைப்பூச தண்டு மட்டும் உணவு கொடுத்து இந்த நிலையிலே மட்டும்தான் அந்த சங்கம் விளங்கி கொண்டிருந்தது. ஆனால் சன்மார்க்க சித்தன் ஜோதிபரன் சாமிகளை பற்றி இந்த சன்மார்க்க உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சுத்த சன்மார்க்க தெய்வீக சங்கம் என்கின்ற அந்த காரண பெயரை நாம் எடுத்து உங்களுக்கு சொல்லும் பொழுது, ஒரு பஞ்சாலை தொழிலாளி, இந்த பகுதியை சேர்ந்த பஞ்சாலை தொழிலாளி தெய்வ திரு ராமசாமி ஐயா அவர்கள் இந்த சன்மார்க்க பாதைக்கு வருவதற்கு முன்பு ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய இல்லமானது நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது கூட்டுறவு நாணய சங்கம் சௌரிபாளையம் சொசைட்டி என்று சொல்வார்கள். அதிலே ஐயா அவர்கள் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாயை அவர்கள் கடனாக பெற்றிருந்தார்கள். ஆறு தெய்வ திரு ராமசாமி ஐயா அவர்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டுக்கு முன்பு. பின்பு ஒரு சில ஆண்டுகளிலே அவர்களால் கடனை வட்டியோடு கட்ட இயலவில்லை. ஆகவே ஜப்தி செய்யப்படும் என்று சௌரிபாளையம் கூட்டுறவு நாணய சங்கம் தண்டோரா போட்டது. அப்பொழுது தெய்வ திரு ராமசாமி ஐயா அவர்கள் இந்த சன்மார்க்க பாதையில் இல்லை, அவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே தான் இருந்தார். அந்த மாதிரி சமயத்திலே தண்டோரா போடும் பொழுது அவருக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டு விட்டது. அந்த மாதிரி நேரத்தில் அவர் மனம் வருந்தி இருக்கும் பொழுது திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் அவர்கள் தன்னுடைய தேகத்தோடு, தூள தேகத்தோடு, அதாவது சுத்த தேகத்தோடு என்று கூட சொல்லலாம், அவர் முன்பு தோன்றி மனித வடிவம் தாங்கி அவர் முன்பு தோன்றி இடதுகை மேல் வலதுகை வைத்து முக்காடிட்டு கொண்டு இன்னைக்கு நாம் புகைப்படத்தில் காண்கின்றோமே வள்ளற் பெருமான் அவர்களுடைய புகைப்படத்தை, அதே தோற்றத்தோடு ஐயா அவர்கள் வந்து அவர்களுக்கு மெலிந்த தேகத்தோடு ஐயா வந்து சன்னமான குரலில், அப்பா நீ ஒருவரை மனதிலே எண்ணி இருக்கின்றாய், இந்த தொகையை அவர்களிடம் போய் கேட்டால் கொடுப்பார்கள் என்று நீ மனதிலே நினைத்து கொண்டிருக்கின்றாய், அவர்களிடமே நீ செல்லலாம் அப்படின்னு மென்மையான குரல்ல ஐயா பேசிவிட்டு நகர்ந்து விட்டார். இது நடந்தது சௌரிபாளையம் பகுதி சாமியார் வீதிக்கு அருகில் உள்ள என்னோட இல்லத்துக்கு ஒரு நான்கு இல்லம் தள்ளி ஈஸ்வரன் கோயில் வீதியை சேர்ந்த இல்லம்தான் அந்த இல்லம். அப்படிப்பட்ட ஐயாவுக்கு இப்படி பெருமான் நேரிலே தோன்றி காட்சி கொடுத்து நீ ஒருவரை எண்ணி இருக்கிறார், அவரிடமே செல் என்று சொன்னார். அவரும் அவர்களுடைய எண்ணிய பிரகாரம் தாய்மாமனிடம் சென்றார். அவர் ஆறாயிரம் ரூபாயை கொடுத்தார்கள். அப்பொழுதுதான் இவருக்கு இந்த மாதிரி பெருமானுடைய திருவுருவப்படத்தை வைத்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும் என்று அந்த ஒரு பெரியவர் நாகராஜ் ஐயா அவர்கள், அதாவது சன்மார்க்க சித்தன் அவர்களுடைய சீடர் நாகராஜ் ஐயா அவர்கள் இவர்களுக்கு அருளியதாக, அதன் மூலியமாக இந்த பாதைக்கு வந்ததாக அவர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
அது வந்து ஐயா அவர் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்துல இருந்தவர், அவருக்கு இதை பத்தி தெரியவே தெரியாது.
தெரியவே தெரியாது. அந்த ராமசாமி ஐயா, தெய்வத்திரு ராமசாமி ஐயா வந்து ரங்கவிலாஸ் மில் பஞ்சாலை தொழிலாளி. அவருக்கு இந்த சன்மார்க்க பாதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் அவருடைய சிறப்பு, தெய்வத்திரு ராமசாமி ஐயாவுடைய சிறப்பு என்று நாம் பார்த்தோமேயானால், ஞானசரியை பகுதியிலே விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று சொல்லக்கூடிய அந்த பாடல், முதல் பாடலுக்கு இலக்கணம், முதல் பாடலுக்கு இலக்கியம் தெய்வ திரு ராமசாமி ஐயா அவர்கள்தான். ஏனென்றால் நமது சன்மார்க்க சபையிலே ஆகட்டும், மற்ற இடங்களில் ஆகட்டும், ஒரு துக்க வீட்டிலே அருப்பா படித்தாலும், சன்மார்க்க சபைகளிலே இல்லங்களிலே அருப்பா படித்தாலும் அவர் கண்களிலே நீர் தழும்பி உடம்பெல்லாம் நனைந்து நனைந்து என்று சொல்வோமே, அந்த தகுதிக்கு உரியவராக அவர் இருந்திருக்கின்றார். அதே தகுதியோடு அவர் வடலூர் பெருவழியிலே ஒரு எழுபத்தி ஐந்து அல்லது எண்பதாவது ஆண்டிலே வடலூர் பெருவழியிலே வந்து தைப்பூசத்துக்கு பின்பு இங்கு விழாவை முடித்துவிட்டு அங்கு வரும் பொழுது அங்கு ஜனங்கள் எல்லாம், அதாவது சன்மார்க்க அன்பர்கள் பொதுமக்கள் எல்லாம் இந்த இசைக்கருவிகளை வாசித்து கொண்டு சத்திய ஞான சபையை வலம் வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து உருக்கம் இல்லாமல் ராகத்தோடு பாடியிருந்தார்கள். ஆனால் இவர்களை பார்த்து அதே தெய்வத்திரு ராமசாமி ஐயா, நீங்கள் இப்படி பாடக்கூடாது, சற்றே பொறுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இசைக்கருவிகளை எல்லாம் தவிர்த்து விட்டு பெருமான் சொன்ன பிரகாரம் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று சொல்லக்கூடிய அந்த வரிகளுக்கு இணங்க இவர் கண்ணீர் தழும்பி உருக்கத்தோடு, ஆன்ம உருக்கத்தோடு, நெகிழ்ச்சியோடு இவர் அந்த பாடலை பாடி அழுது பாடும் பொழுது அங்கு வந்திருந்த அன்றைய இசைக்கருவிகளோடு வாசித்த ஜனங்களெல்லாம், ஐயோ பாவம், இந்த பெரியவருக்கு என்ன கஷ்டம் நேர்ந்ததோ, இப்படி அழுகின்றாரே என்று வருந்தினார்கள். ஆனால் ஐயா அவர்கள் அதை பற்றியெல்லாம் அவர்கள் சொல்வதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அழுது உருக்கத்தோடு பாடிய காரணத்தினாலே அங்கும் பெருமான் அவர்கள் ஒளி சொரூபமாக கையிலே வந்து நாம் ஒரு விளக்கை வைத்து அந்த ஒளிச்சுடரை காட்டினால் எப்படி இருக்குமோ அதுபோல இந்த டார்ச் லைட்டை அழுத்தினால் நம்ம பொத்தான் டார்ச் விளக்கை வச்சு பொத்தான் அழுத்தினோம்னா அந்த ஒளிச்சுடரானது எப்படி ஊடுருவி வருமோ அது மாதிரி பெருமானிடமிருந்து ஒரு திருவிளக்கு வந்து அந்த ஊடுருவி வந்தது. அந்த அனுபவத்தை எனக்கு சத்திய ஞான சபையிலே வலம் வரும் பொழுது அழுது உருக்கத்தோடு அருப்பாவை பாடும் பொழுது இந்த ஒளிச்சுடர் காட்சி எனக்கு கிடைத்தது என்று அருளியிருந்தார். அப்படிப்பட்ட ஐயாவும் இந்த திருச்சபையிலே சௌரிபாளையம் சுத்த சன்மார்க்க தெய்வீக சங்க திருச்சபையிலே இந்த மாதிரியான அற்புதங்களை அவர் சொல்லியது எனக்கு நினைவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு சன்மார்க்க அன்பர்களுக்குமே மெய் சிலிர்க்கும் வண்ணமாக ஒரு அற்புத செய்தி. அது ஏற்கனவே அடியேன் பல இடங்களில் சொல்லியிருக்கின்றேன். இருந்தாலும் இந்த உண்மை எல்லாரிடக்கும் சன்மார்க்க சித்தனுடைய அந்த அற்புதங்கள் எல்லாத்துக்கும் தெரிய வேணுங்கிறதுக்காக மீண்டும் இப்பொழுது சொல்கின்றேன். அடியேன் இப்பொழுது பேட்டி அளித்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து சரியாக ஒரு எழுபது வீடுகள் அல்லது நாற் முப்பது வீடுகள் அல்லது எழுபது வீடுகள் இந்த அளவிலே இருக்கும். அதே இடத்திலிருந்து தான் நான் பேசுகின்றேன், அந்த எதிர்ப்புறம் இருந்து பேசுகின்றேன். அது இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர் அங்கு குடியிருக்கின்றார். அந்த இல்லத்திலே சன்மார்க்க சித்தன் ஜோதிபரன் சாமிகள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மாரியப்ப தேவரோட இல்லத்திலே வந்து இப்பொழுது நான் பேசியிருக்கக்கூடிய இடத்துக்கு மிக சமீபத்தில் அந்த இல்லத்திலே பிரசங்கம் நடக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நமது ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அந்த மாதிரி காலகட்டத்திலேயே என்ன செய்தார்கள் என்றால், சன்மார்க்க சித்தன் வந்து இந்த மாதிரி சௌரிபாளையம் ராமநாதபுரம் பகுதியிலே சன்மார்க்க சொற்பொழிவுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற வேளையிலே நிறைய குடும்பங்கள் இந்த சன்மார்க்க பாதையை பின்பற்றி வந்துவிட்டன. அதனால் ஆலயத்துக்கு செல்பவர்கள் கொஞ்சம் குறைந்து விட்டார்கள் என்று வருந்தி ராமநாதபுரம் பகுதியிலிருந்து ஒரு ஐம்பது நபர்கள் குண்டாந்தடியோடு குண்டர்களாக வந்து இந்த சன்மார்க்க சித்தன் ஐயா அவர்கள் மாரித்தேவர் இல்லத்திலே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அடித்து இவரை வீழ்த்தி விட வேண்டும் என்று ஐம்பது பேர்கள் குண்டாந்தடியோடு வந்தார்கள். அப்பொழுது மாரியப்ப தேவர் அவர்கள், சாமி, நீங்கள் இந்த பிரசங்கத்தை நிறுத்திவிட்டு நீங்கள் எங்காவது சென்று விடுங்கள், ஏன் என்று கேட்டார். தங்களை அடிப்பதற்கு ஐம்பது பேர் இந்த மாதிரி ராமநாதபுரம் பகுதியிலிருந்து வருகின்றார்கள் என்று சொன்னார். நீ உன்னோட வேலையை மட்டும் கவனி என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கப்புறம் பார்த்தால் அந்த ஐம்பது நபர்களும் வந்தார்கள். வந்து அந்த அவர்கள் எடுத்துட்டு வந்த தடி இந்த கக்கத்தில் வைத்துக்கொண்டு, சாமி எங்களுக்கு விபூதி கொடுங்கள் என்று சொல்லி விபூதியை பெற்று சென்ற வரலாறு இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிற அதனுடைய சமீபத்திய இடத்திலிருந்து தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இது எதை காட்டுகின்றது என்றால், எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ.
சொல்லிடுறேன்.
அப்படிப்பட்ட திருச்சபையில இருந்து இந்த பணி செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. இதே சன்மார்க்க சித்தன் ஐயா அவர்களிடம் இதே ராமநாதபுரம் பகுதியிலே அன்பர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். பெருமான் வள்ளற் பெருமான் உடம்போடு மறைந்தார் என்பதை எப்படி நாங்கள் நம்புவது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்கள். அவர்களுக்கு ஐயா சொன்ன பதில், நீங்கள் இந்த கதவையும் இந்த கதவையும் சாத்தி விடுங்கள், மேலே அந்த ஜன்னல் இருந்தாலுமே கூரை இருந்தாலுமே அதையும் சாத்தி விடுங்கள், எதையெல்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார். செக் பண்ணிட்டு எல்லாரும் வெளியில் போங்கன்ட்டார். அதே மாதிரி வெளியில் சென்றதுக்கப்புறம் ஒரு பத்து சொல்றதுக்குள்ள மீண்டும் கதவை திறந்து பாருங்கள் என்று சொன்னார். அப்பொழுது பத்து சொல்லி கதவை திறந்து பார்த்தார்கள். ஜோதிபரன் சாமிகள் அங்கே இல்லை. அப்போ மீண்டும் ஒரு பத்து சொல்லி அவர்கள் முன்பு எழுந்தருளினார். இது நடந்தது ராமநாதபுரத்தில், நம்ம ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டருக்குள்ள. இது எதற்கு சொல்கின்றேன் என்றால், அப்படிப்பட்ட ஐயா தான் இந்த சுத்த சன்மார்க்க தெய்வீக சங்கம் என்கின்ற திருநாமத்தை சூட்டினார்கள். அவர்களுடைய சிஷியர்கள் மூலியமாக இந்த சங்கம் வந்து கிளையாக ஒரு விளங்கி கொண்டு உள்ளது.
ஐயா, இப்போ நம்ம வடலூர்ல சித்தி சித்திபுரம் தான் ஐயா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
சித்திபுரத்துல வடலூர் ஞான சபை வளாகத்துல இப்போ நூறு கோடி ரூபாய் செலவுல சர்வதேச மையம் அமைக்கிறோம், வள்ளல் பெருமானார் ஐயா சர்வதேச அளவுக்கு கொண்டு போறதுக்கு அங்கே மையம் அமைக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ ம் ஆமாங்க. சரிங்க. ம் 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 ம்
அப்படி கட்டணம் கட்டணும்னா வள்ளல் பெருமானாரே கட்டியிருப்பாங்க, அதனால வெளியில கட்டணும் அப்படின்னு கோரிக்கை.
ம் இப்போ அடியனுடைய கேள்வி, இது வந்து சத்திய ஞான சபைக்கு வந்து கட்டுறாங்களா, சித்தி வளாகத்தில் கட்டுகிறார்களா?
சத்திய ஞான சபை இல்லைங்க.
ஆ அப்போது சத்திய ஞான சபையில் கட்டுகின்ற அந்த அன்பர்களுக்கு அடியனுடைய தயவான விண்ணப்பம் என்னவென்று கேட்டோம் என்னால், வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே என்று சொல்லக்கூடிய அந்த கீர்த்தனை பகுதி பாடலிலே இங்கும் அங்கும் நடமாடி இருக்கலாம் என்ற போது என்று ஒரு வருகின்றது, ஒரு வரி வருகின்றது. அதோடு சிதம்பரத்தையும் வடலூர் பெருவழியையும் இணைத்து இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடம் செய்ய, இங்கோ ஓரம்பலம் உண்டு அங்கோ எட்டம்பலம் உண்டு, இப்படி சொன்னால் தந்தையிடம் வருவார் அழைத்து வாடி என்று அந்த மனமாகப்பட்ட தோழியிடம் வள்ளற் பெருமான் உச்சரிக்கின்றார். அப்ப இதைவிட பெருவழி, அப்போ சிதம்பரத்தில் வந்து எத்தனை ஏக்கர் இருக்கிறது, வடலூர் பெருவழியில் எத்தனை ஏக்கர் இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது அதை விட இது சற்று ஏறக்குறைய முப்பது நாற்பது ஏக்கர் அதிகமுடைய இடம்தான் வடலூர் பெருவழி. அப்போ இதைவிட பெருவழி என்றே வள்ளற் பெருமான் உச்சரிக்கின்றார்கள். அங்கு கொண்டு போய் சர்வதேச மையம் என்பது நமக்கு எதிரானதல்ல. வள்ளற் பெருமானுக்காக அமைக்கக்கூடிய அந்த சர்வதேச மையம் உலகத்துக்கே அது பயனுடையதாகத்தான் இருக்கும். தமிழ்நாடு அரசுக்கு அந்த முயற்சி செய்யறதுக்கு நம்ம வந்து வரவேற்கின்றோம். ஆனால் இந்த இடத்தை பற்றி நம்ம சத்திய ஞான சபையினுடைய பெருவழி பற்றி குறிப்பிடும் பொழுது, ஒரு காலகட்டத்தில் பெருமான் தோன்றும் துணையாக இருக்கும் பொழுது ஜனங்கள் வந்து கேட்டார்கள். ஜனங்கள் என்று சொல்லக்கூடாது, சன்மார்க்க அன்பர்கள் பெரியவர்கள் கேட்டார்கள், சாமி இந்த மாதிரி நாங்கள் இந்த இடங்கள்ல வந்து நாங்கள் கட்டடம் எழுப்பிக் கொள்கின்றோம், அப்போ சத்திரங்கள் உருவாக்குறதுக்கு அன்ன சத்திர தர்மசாலையில் உருவாக்குறதுக்கு நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம் அப்படின்னு கேட்கும் பொழுது, எங்கனுங்கானும் ஒரு எள்ளு கீழே விழுந்தால் குனிந்து எடுப்பதற்கு நமக்கு முடியாத ஒரு காலம் ஒன்று வரும். இவை கடலால் சூழப்படும், நான்கு திசையிலும் இருந்து வந்து மக்கள் வந்து தொழக்கூடிய இடமாக இந்த பெருவழி, வடலூர் பெருவழி, அதாவது உத்தரஞான சிதம்பரம், தேக அந்தம் நீக்கியது உத்தரஞான சிதம்பரமே அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பெருவெளி, அப்பேற்பட்ட இந்த பெருவெளியிலே நாம் எதையும் அமைக்கக்கூடாது. இது வந்து வள்ளற் பெருமானுக்காக அமைக்கக்கூடிய சர்வதேச மையம் கருங்கொழி போன்ற பகுதிகளிலே அல்லது மேட்டுக்குப்பம் போன்ற பகுதிகளிலே அங்கு இருக்கக்கூடிய இடங்களிலே உருவாக்கினால் மிகச்சிறப்பாக இருக்கும். வடலூர் பெருவெளி என்பது நாம் வந்து தொழுவதற்கு இன்று காணக்கூடிய நிலைகளெல்லாம் எதிர்காலத்தில் இருக்காது. இப்பொழுதே வந்து தைப்பூசத்தன்று பதினாறு பதினெட்டு லட்சம் பேர் வந்து வழிபடக்கூடிய இடமாக இருக்கின்றது. அதிலேயும் தைப்பூசத்தன்று இந்த பொருட்காட்சி மாதிரியான ராட்டினங்கள், பொருள்கள் விற்பது இவை மாதிரி இருக்கும் பொழுது நாம் வந்து தொழுவதற்கே எங்களுக்கு இடையூறாக இருக்கின்றது. அது அமைதியாக நாம் வந்து ஜோதி தரிசனம் செய்து கொண்டு அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்குள்ளே நாம் பங்கெடுக்க வேண்டும். அப்படி அமைதியாக வந்து ஒருமை உணர்வோடு விளங்கக்கூடிய அந்த இடத்திலே நாம் இந்த சர்வதேச மையமெல்லாம் அமைக்கும் பொழுது இடம் குறுகி நாளைக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படும். ஆகவே அது அருளுக்கு சம்பந்தமுடையதாக இருக்காது. சன்மார்க்க பெரியவர்களை கலந்து கொண்டு அரசாங்கம் இதற்கு ஒரு நல் முடிவு எடுக்க வேண்டும் என்று நாம் எண்ணுகின்றோம். ஆகவே தயவு கூர்ந்து வடலூர் பெருவழியிலே, அதாவது உத்தரஞான சிதம்பரத்திலே இந்த நிகழ்வை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடனும் பணிவுடனும் அரசாங்கத்திற்கு இதை ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றோம்.
ஐயா, இப்போ என்னன்னா நீங்க சொன்னது போல வந்து அந்த இது வந்து சத்திய ஞான சபையை அந்த தரிசனத்தை ஐயா சொல்லும்போது ஞான சபை தெற்கு பார்த்து இருக்கு, வடக்கு நோக்கி வந்து வணங்கணும்.
ம் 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 ம்
அப்போ வ வல தைப்பூசத்தன்று வ வலதுபுறம் வலக்கண் போல சூரியனும் இடக்கண் போல நிலவும் நெற்றி போட்டின் நடுவே அந்த சத்திய ஞான சபையும் இருக்கிறது தான் அதோட தாற்பயம் தத்துவம்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஆமாங்க. ம் ம்
எட்டு வாசல்களை வச்சிருக்காங்க.
சரிங்க.
அப்ப எட்டு வாசல்களை ஏன் வச்சிருக்காங்கன்னா அப்ப எதிர்காலத்து கணக்குல மட்டும் தானே வச்சிருக்காங்க.
ம் ஆ ம்
எல்லா த திசைகளிலிருந்துமே அந்த தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு.
ம்
இப்ப அந்த இடங்கள கட்டிடங்கள் சுத்தி வரும் பொழுது நாளை வந்து இந்த தரிசனம் தடைபடும் இல்லைங்கய்யா?
ம் அந்த உண்மை வந்து அந்த எட்டம்பலம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் அதாவது வடலூர்னுடைய நுழைவாயில் ஆர்ச் பகுதி, அங்கே இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலை, அங்கிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த சத்திய ஞான சபையினுடைய அந்த எண்கோண அமைப்பு தெரியும் வண்ணமாகத்தான் அதை அமைத்திருக்கின்றார்கள். தாங்கள் சொல்லியதைப் போல இந்த புறத்தில் அதை சுற்றி கட்டடம் எழுப்பும் பொழுது இதனுடைய தன்மையெல்லாம் மறைக்கப்படும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. அதனால் வந்து அந்த ச திருச்சபையினுடைய அந்த தோற்றமே வந்து அது மறைக்கப்படும் என்பதுதான் உண்மை. சத்திய தர்மசாலையிலே தான் ஐயா விளங்கினார்.
சின்ன
அதுக்காக தனியாக அவர் அறையெல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதான் வரலாறு. ரெண்டாவது, எந்த ஒரு மடாதிபதிகளைப் போல மற்றவங்களையெல்லாம் வள்ளல் பெருமான் நியமிக்கவில்லை. நம்மளுடைய இந்த சத்திய தர்மசாலைக்கு பக்கத்திலேயே கல்பட்டு ஐயா சன்னிதானம் இருக்கின்றது. அவர்களிடம்தான் தன்னுடைய திருக்கரங்களால் அந்த சபையினுடைய சத்திய தர்மசாலையினுடைய சாவியை நீ நடத்தி வா என்று அவர் அடிப்படையில் ஒரு சிவயோகி, அவரிடம்தான் பெருமான் தந்தார்கள். அப்படிப்பட்டவர்களும் தங்கியிருந்தது சத்திய தர்மசாலையே தவிர வேற ஒரு புதிதாக ஒன்றும் அவர்களுக்கு அமைத்து கொள்ளவில்லை. இன்றும் யாரும் அமைக்க முடியாது. அப்படித்தான் விளங்கிக்கணும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க.
மகிழ்ச்சிங்கய்யா, மகிழ்ச்சிங்கய்யா.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.